ஏங்க சாதம் போடவா, சாப்பிடுறீங்களா?
பசிக்கட்டும், சாப்பிடுவோம். நான் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பவுனு 75,000 தாண்டிடுச்சு. கவலையே இல்லை இனிமே.
ஆமா, பவுனு விலை ஏறதுக்கு நீங்க ஏன் சந்தோஷப்படுறீங்க?
இருக்காதா பின்ன? போன வருஷம் அடவு வச்ச நகை அடுத்த வாரம் ரெனியூவல் பண்ணணும். இப்ப நகை விலை ஏறினதுனால வட்டி கட்டாமலேயே இந்த வட்டியை அசல்ல சேர்த்து அப்படியே ரெனியூவல் பண்ணிடலாம். எப்படி?
சரி, வட்டி அசல்ல சேர்த்தாக்கா அடுத்த வருஷம் திருப்புறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல.
திருப்பினாதானே கஷ்டமா இருக்கும்.
அப்புறம்
எங்க பார்த்தாலும் நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க, நீ பாக்கலையா? அடகு வச்ச நகையை திருப்பி அதிக விலைக்கு விற்று மீதி பணத்தை உங்களுக்கே நாங்க திருப்பி தர்றோம் அப்படின்னு. எப்படி?
மோதிரம்லாம் ஒரு ஆசரை அவசரத்துக்கு வைக்கிறது, அதை போய் விக்கணுங்கிறீங்க.
என்ன பண்றது, அவசரத்துக்கு வைக்க வேண்டியதுதான், ஆத்திரத்துக்கு விற்க வேண்டியதுதான்.
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியாம வச்சிருக்கிற செயினை நான் கொடுக்க மாட்டேன்.
இப்பதான் தெரிஞ்சு போச்சே.